வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்களா யாரையும் தேடி தேடி போய் அன்பு, பாசம், அரவணைப்பு இது எல்லாம் தயவு செஞ்சு காட்டாதீங்க. எந்த இடத்துல தேடாத நாமளா போய் வழினா ஒருத்தவங்க கிட்ட நம்மளுடைய அன்பையா இருந்தாலும் சரி, பாசத்தையா இருந்தாலும் சரி கொடுக்கறோமோ அந்த இடத்துல நிச்சயமா நாம அலட்சியப்படுத்தப்படுவோம். அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையில யாருக்கிட்டையும் எதிர்பார்த்து மட்டும் நிக்காதீங்க. சோ 10 பேத்த எதிர்த்து கூட நில்லுங்க, ஆனா ஒருத்தரை எதிர்பார்த்து மட்டும் ஒரு மணி நேரம் கூட நிக்காதீங்க. ஏன்னா எதிர்பார்த்து நிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கிறது ஏமாற்றம் மட்டும்தான். புரிஞ்சுக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகம் இருக்கு பாத்தீங்களா, இது நடிப்பு நிறைந்த உலகம். சோ நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு வேடத்துல நடிச்சுக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. இப்பெல்லாம் மனுஷங்க, உறவுகள் இது எல்லாமே வெறும் நடிப்பாவே மாறி போச்சுங்க. இங்க சிறப்பா நடிக்கிறவங்க மெச்சப்படுறாங்க, மத்தவங்க எல்லாருமே வெறுக்கப்படுறாங்க. இதுதான் உண்மை. நீங்க அடுத்தவங்க முன்னால நல்லா சூப்பரா பேசி பாருங்களேன், அவங்க கிட்ட பாசமா இருக்கிற மாதிரி ஒரு நடிப்பு நடிச்சு பாருங்களேன், நீங்க நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க மனசுல எந்த அழுக்குமே இல்லாம அடுத்தவங்க கிட்ட அதிகமா பேசாம அமைதியா இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க. இதுதான் உலகம். சோ இந்த உலகத்துல நாம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணுங்க. இங்க ரொம்பவும் நெருக்கமானவங்க அப்படிங்கறதுனாலயே நிறைய பேருங்க நமக்கு ரொம்ப பிடிக்கும், இவங்க என்ன பண்ணிட போறாங்க, நாம என்ன நினைப்போம், இவங்க நம்மளுக்கு உயிருக்கும் மேலானவங்க அப்படின்னு நினைப்போம். ஆனா கடைசியில நெருக்கமானவங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே ரொம்ப திறமையா நம்மள ரொம்ப எப்படி சொல்றது, நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு நம்மள ரொம்ப திறமையா காயப்படுத்திட்டு போயிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்த்து நிக்காதீங்க. யார் வேணாலும் எந்த சிச்சுவேஷன்ல வேணாலும் உங்களை காயப்படுத்துறதுக்கு ரெடியா நிப்பாங்க. அதை ஏத்துக்கிற மனப்பக்குவத்தை நீங்க வளர்த்துக்கோங்க. ஏன்னா யாரு எப்ப எப்படி மாறுவாங்கன்னு இங்க யாருக்குமே தெரியாது. வர்றத அப்படியே ஏத்துக்கிற மனப்பக்குவம் இருந்தாதான் வாழ்க்கையில நம்ம எதுக்கும் கலங்கி போய் நிக்காம நிம்மதியா நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிற வண்டியை ஓட்டுறதுக்கான ஒரு வழி உங்களுக்கு கிடைக்குங்க. இங்க பிரச்சனையில ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள போய் பார்த்து உனக்கு என்னப்பா வேணும், உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேக்குறவங்கள விட, என்ன வேணும் அப்படின்னு கேக்குறவங்கள விட, இவனுக்கு நல்லா வேணும்பா அப்படின்னு சொல்றவங்க தான் இங்க அதிக பேர் இருக்காங்க. உண்மைதானே? உங்க வாழ்க்கையில நீங்க நிச்சயமா இதை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேரோட வாழ்க்கையில நீங்க கெட்டு போற வரைக்கும் உங்கள பார்த்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இவனுக்கெல்லாம் இது தேவையே இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க கெட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்பவே சொன்னேன், இவன் கேட்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே வாழ்க்கையில ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அப்பவே தெரியும் இவன் வாழ்க்கையில ஜெயிச்சிருவான் அப்படின்னு. சோ நம்மள சுத்தி இருக்கிறவங்க எப்பயுமே நம்மள பத்தி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க நல்லா ஜெயிச்சு வாழ்ந்தீங்கன்னா உங்களை வாழ்த்துறவங்களை விட நீங்க கீழே விழுந்தீங்கன்னா உங்களை பார்த்து கைத்தட்டி சிரிக்கிறவங்க தான் இங்க அதிகம் பேர் இருப்பாங்க. அதனால எல்லார்கிட்டயுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க கடவுள் உங்களுக்கு கஷ்டத்தை மட்டுமே கொடுக்குறாரு அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நிச்சயமா சொல்றேன், கொஞ்ச நாள் நீங்க கஷ்டத்துல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய வாழ்க்கைய நகர்த்திட்டு போங்க. ஏன்னா கடவுள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பாதி உங்களை சோதிக்கிறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன், மீதி பாதி எதுக்குன்னு கேட்டீங்கன்னா உங்களை சுத்தி எத்தனை பேரு போலியா இருக்காங்க, வேஷம் போட்டுட்டு இருக்காங்க, நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்ககிட்ட நல்லவங்க மாதிரி பேசிட்டு பின்னால எத்தனை பேர் உங்க முதுகுல குத்துறாங்க, இதை எல்லாத்தையும் நீங்க அடையாளம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கடவுள் உங்களுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில கண்மூடித்தனமா தன்னோட வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. பிரச்சனை வர்ற வரைக்கும் எதை பத்தியும் கவலைப்படவே மாட்டாங்க. எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பிக்கிட்டு கண்மூடித்தனமா எல்லாருக்கும் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போதுதான், அட கடவுளே, இத்தனை நாளா இவங்களையா நாம நம்பி இருந்தோம் அப்படின்னு நீங்களே உங்களை பிலீவ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அந்த நேரத்துலதான் கிடைக்கும். சோ பிரச்சனை வருது அப்படின்னா இதுவும் நல்லதுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில எல்லாத்தையுமே பாசிட்டிவா பார்க்க ஆரம்பிச்சிருங்க. நிச்சயமா உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் நன்மைக்காவே இருக்குங்க. இங்க போலியான அன்புக்காகத்தான் ஏங்கிக்கிட்டு இருந்தோம் நாம இத்தனை நாளா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாதுங்க. நாட்கள் கடந்ததுக்கு அப்புறம்தான், அடச்சே, இத்தனை நாளா இந்த பொய்யான அன்புக்காக பொய் வேஷம் போடுற நடிக்கிற இந்த உறவுகள் காட்டக்கூடிய இந்த பாசத்துக்காகவா நாம ஏங்கிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு நம்ம மனசு எப்ப தோணும்னா நாம அடிபடுற வரைக்கும் தோணவே தோணாது. நிறைய பேரோட வாழ்க்கையில பட்டாதான் புரியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே அப்பதான் உணர்ந்திருப்பாங்க. சோ ஒரு போலியான உறவை நேசிச்சு நீங்க கஷ்டப்பட்டு காயப்படுறதை விட தனிமை எவ்வளவோ மேல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. நான் தனியா இருக்கேன், நான் தனியா இருக்கேன், என்னை எல்லாரும் தனிமையில விட்டுட்டு போயிட்டாங்க, கடவுள் என்னை ரொம்ப சோதிக்கிறாரு அப்படின்னு புலம்புறதுலயே பாதி வாழ்க்கைய நிறைய பேர் ஓட்டிடுறாங்க.
இதுக்கு மேல அந்த மாதிரி இருக்காதீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடவுள் உங்களுக்கு வந்து ஒரு தனிமைய குடுக்குறாரு அப்படின்னா, நிச்சயமா அது நல்லதுக்கா தான் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இங்க உங்களுக்கு நான், எனக்கு நீ அப்படின்னு அந்த ஒரு கான்செப்ட் இருக்கு பாத்தீங்களா? அது அன்பினுடைய வரிகள். உண்மையா அன்பா, பாசமா இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா, எனக்கு அவர் தான், அவருக்கு நான் தான்ப்பா. எங்க 2 பேத்துக்குள்ள இங்க யாருமே இல்ல அப்படின்னு சொல்லி அவ்வளவு அன்பையும், பாசத்தையும் பொழிஞ்சுக்குவாங்க. ஆனா, எனக்காக இங்க யாருமே இல்ல. இங்க யாருக்காகவும் யாருமே கிடையாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு பாத்தீங்களா? அது அனுபவத்தினுடைய வரிகள். சோ இத அனுபவிச்சவங்களுக்கு மட்டும் தான் இத புரியும். சாதாரணமா எல்லார்கிட்டயுமே போயி, உனக்காகலாம் இங்க யாருமே கிடையாது. நீயும் யாருக்காகவும் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அத யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா ஒண்ணுங்க, அனுபவிச்சு, பட்டு திருந்தி இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா, இது 100% உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவத்தினுடைய வரிகள உணர்ந்தீங்களா? இல்ல அன்பினுடைய வரிகள உணர்ந்தீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க உண்மையிலேயே மனுஷங்களால தர முடியாத, நம்மள சுத்தி இருக்கிறவங்களால தரவே முடியாத அந்த நிம்மதிய 1 மணி நேர தனிமை நமக்கு குடுத்துருங்க. சோ தனியா இருக்கிறத நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. இதுவும் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கோங்க. இங்க தனிமை உங்களுக்கு புடிக்குங்க. நீங்க கொஞ்ச நேரம் தனிமையில இருந்து பாருங்களேன். ஏன்னா உங்கள காயப்படுத்த, உங்கள கஷ்டப்படுத்த, உங்கள குத்தி காமிக்கிறதுக்கு, உனக்கு இன்னும் நல்லா வேணும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்கு, உனக்கெல்லாம் யாருமே இல்ல அப்படின்னு உங்கள கஷ்டப்படுத்துறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. தனிமையில நீங்க இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆறுதல் எல்லாரோடையும் இருக்கும்போது கிடைக்குமா அப்படின்னு நிச்சயமா எனக்கு தெரியாது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனல்ல திடீர்னு லாங் வீடியோஸ் எல்லாமே வியூஸ் அப்படியே குறைஞ்சு போச்சு. ஆனா ஷார்ட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இப்போ வியூஸ் போயிட்டு இருக்கு. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸான உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ நல்லா போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல லாங் வீடியோஸ் நிறைய போடணும்னு நினைக்கிறீங்களான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்ப தொடர்ந்து நான் ஒரு நாள் வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டேன். அன்னைக்கு எனக்கு ரொம்ப உடம்பு முடியாத போயிடுச்சு. போயிட்டு வரப்பவே தலைவலி, மயக்கம், வாமிட்னு ரொம்ப முடியாத போயிடுச்சு. அதனால அந்த ஒரு நாள் மட்டும் நான் வீடியோ போடாத இருந்திருப்பேன். முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி பண்ண வீடியோ போடுறதுக்கு, பட் என்னால முடியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து அப்படியே வீடியோ வந்து டவுன் ஆயிடுச்சு வியூஸ் எல்லாமே. ஸோ மறுபடியும் நான் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் பழைய வியூஸ் வந்து போக மாட்டேங்குது. என்ன ரீசன்னு தெரியல. ஆனால் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ரெகுலராக நம்மளோட சேனலை பார்க்குறவங்க நல்லா தான் வியூஸ், ஐ மீன் நல்லா எப்பவும் பார்க்குறவங்க நல்லா கமெண்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களோட ஆதரவுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.